இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஏய் ஆத்தே, ஆத்தே இன்னொரு தடவை வருதே. ஆத்தே ஆத்தே, நான் இன்னைக்கு சாகத்தே போறேன். என்ன எப்படி வகுத்தால போய்க்கிருக்கு? ஏ ஆத்தே,
சப்பா குறுக்கெல்லாம் வலிக்குதே. என்னடா இந்த மண்ணு இப்படி கிடக்கு? ச்சே, சித்திரவதையா இருக்குடா. ச்சே,
என்னக்கா வந்தப்ப இருந்து வெட்டிட்டு இருக்க? வாக்கா கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுப்போம்.
அதத்தான் நீயும் சொல்ற. சரித்தண்டா வாடா போலாம்.
வாக்கா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம்.
ஆமா, அம்மட்டு உனக்குள்ள போட்டு யாரு வேலை வெட்டி போடும் போய்.
என்ன வந்தோடனே போறீங்க ரெஸ்ட் எடுக்க? அங்கேயே பாக்குறீங்க, போங்கடா போய் வெட்டுங்க. என்ன அடி போறீங்க அதுக்குள்ள?
ஏ போற தண்ணி குடிச்சிட்டு வர்ற நீ என்ன?
என்ன வந்து ஒரு பம்பட்டி கூட வெட்டல.
தண்ணி குடிச்சிட்டு வர இருங்க.
வந்து ஒரு மம்முட்டி கூட வெட்டல.
ஏ போறியா, தண்ணி குடிச்சிட்டு வரமியா?
வந்து வெட்டுவோம், தண்ணி குடிச்சிட்டு வர்றோம்.
என்ன பொழுது தண்ணி வைக்குது? வாங்கடா வெட்ட. ஒரு மம்முட்டி கூட வெட்டல, அக்காவுக்கு தம்பிக்கு தண்ணி வைக்கிறான்.
கால்லாம் வலிக்குதுடா தம்பி.
ஆமாக்கா, காலெல்லாம் பயங்கரமா வலிக்குது, குறுக்கெல்லாம் வலிக்குது.
இவங்க மேனேஜ்மெண்ட் பாக்குறவங்க கூட பொறுத்துக்கிறியா போல.
இந்த வேலை செய்யறவங்க
இந்த அடிமையெல்லாம் எவ்வளவு சேட்டை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரி,
ஏமா என்ன தண்ணி குடிக்க போறோம்? நீங்க ரெண்டு பேரும் என்னமா போய் அங்க போய் உட்காந்து பரமானமா
தண்ணி உள்ள இறங்க வேணாமா?
தண்ணி உள்ள இறங்க டீ புள்ளியா ஊத்துறீங்க, உங்களுக்கு உள்ள இறங்க போதே வாங்கம்மா.
ம்.
எந்திரிச்சு எல்லா பேரும் வேலை செஞ்சிருக்காங்க. உங்களுக்கு தம்பிக்கு அக்காவுக்கு தண்ணி உள்ள இறங்குதா?
ஏ பேசாம வேலைய பாய, நொய் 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 நாம
பேசாம வேலையை பாருங்க. மேனேஜர் மாதிரி பேசிட்டு இருக்காம எல்லாரும் வேலைக்கு தானே வந்திருக்கோம்.
பேசாம வேலை வாங்கணும்டா உனக்கு. உனக்கு உங்க அக்காவுக்கு நாங்க ஊரை வேலை பார்க்குறோம், நீங்க மட்டும் உட்காந்துருக்க.
தண்ணியை குடிச்சிட்டு வர்றோம்.
ஏ வாங்கம்மா போட்டுட்டு நம்ம போய் உட்காருவோம். வாங்கம்மா.
இருக்கிறவங்களையும் நீ கெடுத்து விடுறதுக்காண்டியே வந்திருப்ப.
அவங்க ரெண்டு பேரும் மட்டும் உட்காந்துருக்காங்க.
இந்த பாத்து மாமாவே ரேஸ் பட்டவனா எரிச்சல்லாம
உட்காந்து அவங்க மட்டும் ரெண்டு பேரும் உட்காருவாங்களா? நம்ம போய் வேலை செய்வோம். உட்காந்து
விடுற ஆறு உட்காந்து போறாங்க.
ஏண்டா ஏழு, ஏன்
விடுமா
டீயே ஊத்துற
அருணு, இல்ல உனக்கே நல்லா இருக்கா? நீங்க ரெண்டு பேரும் உட்கார போய் பூரா உட்காந்துக்கிட்டாங்கடா. என்னங்கடா இப்படி பண்றீங்க? ஏய் ஆத்தே, இந்த மாதிரி நான் எம்புட்டு ஒதுக்கி எம்புட்டு வெட்டி
இந்த கிழவி.
நொய் நொய் நொய்ன்ட்டு.
வந்திருக்கேன் செத்த நேரத்துல. நீ இப்ப அப்படியே தண்ணி குடிக்கும் போது தண்ணியை குடிச்சிட்டு வர வேண்டியதானே?
ஆமா,
என்ன நீயா பெரிய மனுஷன் சொல்ல வேணாமா?
ஏமா தண்ணி தொண்டைக்குள்ள போக வேணாமா?
தண்ணி குடிக்க வே- தண்ணி குடிக்க வேணாமா? தண்ணி குடிக்க வேணாமா அப்பத்தா?
தண்ணி என்ன போர் போட்டா குடிச்சு இருக்க, தண்ணி செம்புல இருக்க பார்த்தா டப்பாவில இருக்க, குடிச்சிட்டு வர வேண்டியதானே? ஏன்டா இப்படி பண்றீங்க? சே
இந்த கிழவிக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணா தாண்டா.
ஆமா, இந்த கிழவிக்கு ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும்.
ஏன்டா உக்கா உனக்கு உங்க அக்காவுக்கு தண்ணி போல அடிக்க மாட்டா நவிக்குதே. எந்திரிச்சு வாங்கடா கொஞ்சம்.
கொல்லா அக்கால் தம்பி கொல்லா கொஞ்சம்
பேசாம உட்காரியா, ஊத்த
ஆமா,
கொஞ்சறீங்கடா.
விட்டுக்கிட்டே தெரியாம.
ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிக்கிட்டே மேனேஜர் மாதிரி பேசிட்டே இருக்கிறது.
ஆமா, நீங்க ரெண்டு நாள் தான் அந்த நூறு நாள் வேலை கிழிக்கிறீங்க. இப்படி உட்காந்துக்கிட்டே பூரா வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க பூரா கெடுத்து கூட்டு வந்துட்டீங்களா?
மேனேஜர் கூட சும்மா இருந்துருவாங்கக்கா.
இந்த கிழவிக்கு ஒரு பாயாசத்தை போட்டு
அந்த
இல்ல அந்த அருண் செய்யற வேலை.
இந்த கிழவி என்னடா நொய் நொய் நொய்னு உசுர வாங்குற. எனக்கு வேற தலை வலிக்குதுடா தம்பி.
ஆமாக்கா, எப்ப பார்த்தாலும் இந்த வேலைக்கு வந்தாவே இந்த கிழவி வேற நொய் நொய்ன்ட்டே.
ஏண்டா இந்த கிழவியோட லட்சையா இருக்கேடா. தினம் தினமும் எதையாவது சொல்லி சொல்லி கொடுத்துக்கிட்டே தான்டா இருக்கா. பெரிய தலைவலி ரோதனையா இருக்குடா இவளோட. ச்சே.
ஆமாக்கா, டெய்லி ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்குக்கா.
ஆமா, இந்த
வேலைக்கு வந்தாவே நிம்மதியே இல்லை. வீட்டுல இருந்தாத்தே அந்த தொல்லைன்னா இங்க வந்தா அந்த கிழவி தொல்லை அதை வேற இருக்கு.
தலை வலிக்குதுடா, டீயே ஊத்துறா.
ஒரு கண்ணுக்கு பாருக்கா, இன்னைக்கு அந்த கிழவிக்கு ஒரு வழி செய்ய போறேன்க்கா.
என்னதுடா இது? என்னதுடா இது?
இன்னைக்கு அந்த கிழவி
இது உள்ள போயிட யாராவது பார்த்தா என்னமோ சொல்லி விட்டுற போறாங்கடா.
நீ பேசாம இருக்கா? நான் ஒண்ணு அந்த கிழவிக்கு என்ன வழி பண்றேன்னு மட்டும் பாருக்கா.
அட பாவி டேய், நம்ம பாட்டு கொலை கேஸ்ல வந்து உள்ள போயிட போறோம்டா.
நீ வேலையை மட்டும் பாரு, நீ வேலையை மட்டும் பாருக்கா.
இந்த பாத்து மாமாய வேற குரு குரு குருன்னு பாத்துக்கிட்டு இருக்கான்டா.
அக்கா நீ வேலையை மட்டும் பாருக்கா, அந்த டீயை மட்டும் கொடுக்கா.
அப்பா
நீ
ஏய் ஐயோ அப்பா இன்னும் இவ்வளவு மாத்திர.
நீ பேசாம மட்டும் நீ பேசாம மட்டும் இருக்கா. அந்த கிழவிக்கு இன்னைக்கு ஒரு வழி பண்றேன் பாரு.
ஐயோ அப்பா இல்ல டீ வேற, இல்ல டீ எனக்கு கொண்டு வரலையாடா.
உனக்கு தான் கொடுக்குற அந்த கிழவி இன்னையோட நம்மளை எதுவும் சொல்லக்கூடாதுக்கா. இன்னைக்கோட அந்த கிழவிக்கு
இல்ல இந்தடா ஆத்திரா கண்டுபிடிச்சிட போதுடா ஆத்திரா.
கொடுக்கா. இன்னைக்கு கிழவிக்கு ஒரு டீயை கொடுத்து நைஸ் வச்சு
ஜியாடா தெரிஞ்சு வர போறா கிழவிக்கு.
ஆதிட்டுக்கா. இன்னைக்கு பாரு, அந்த கிழவிக்கு இன்னைக்கு ஒரு வழி ஆக்குறேன் பாரு. என்னைக்கு பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் நொய்யு நொய்யுன்ட்டு வேலைக்கு வந்தாவே ஏதாச்சும் ஒண்ணு செஞ்சுட்டே இருக்கு.
இல்ல என்னடா எனக்கு வேற பயமா இருக்குடா. எப்பா எவனும் பார்த்தாங்களான்னு வேற தெரியலையேடா.
யாரும் பார்க்க மாட்டாங்க. நீ மட்டும் பேசாம இருக்கா. இன்னைக்கு அந்த வே- கிழவிக்கு ஒரு வழி கட்டுறோம்க்கா. நீ பேசாம இருக்கா.
ஏய் அப்பா இந்த டீல ஒண்ணும் கலக்கல.
இல்ல என்னமாடா ரெஸ்ட் எடுக்கிறீங்க?
கீழெல்லாம் ஒண்ணும் கலக்கல, குடிச்சுக்கிருவோம்.
இல்ல வெட்டுங்கடா
சரி எந்திரிச்சு போ, ஓடு ஓடு ஓடு. வர்றதுக்குள்ள போய் நைஸ் வச்சு குடு போ ஓடு.
வெட்டுங்கடா. என்னடா வந்து ஒரு ஒரு மம்பட்டி ஓடுறதுக்கும் ரெஸ்ட் எடுக்க போறேன்றீங்க.
இதோட காலி பண்ணி போடுறா, போய் புடுறா போடா.
ஆமா, இதோட காலி பண்ணி விட்டுருவோம்.
என்ன வெட்ட வேண்டியது என்னடா அது?
சரி, டீ குடிக்கிறியா?
என்ன என்னைக்கு நம்ம டீ கொடுத்துக்கு இருக்க?
குடியா பத்தா, சும்மா என்ன பத்தா உனக்கு எப்படி டீ?
நான் டீ குடிக்க மாட்டேன்டா.
சும்மா குடியா பத்தா, இன்னைக்கு ஒரு நாள்
இந்த வெயில்ல டீ குடிக்க சொல்லிக்கு இருக்க.
சும்மா குடியா பத்தா. டீ கொண்டு வந்திருக்கேன் உனக்காண்டி. இன்னைக்கு நான் டீ போட்டு எடுத்துட்டு வந்தேன் வேலைக்கு.
என்னடா எப்பயும் நம்ம டீ கொடுத்துருக்கீங்க?
உட்காந்து குடிக்கிறியா? வா குடியா பத்தா.
சுடுதுடா. அந்த டப்பாவை குடுறா, அந்த மூடிய.
இதா பத்தா, இதுல கூட ஊத்தி குடியா பத்தா.
ஏன் இப்படி சூட என்னைக்கு நம்ம டீ எல்லாம் ஊத்திக்கிறதுக்கு தண்ணி பச்சை தண்ணி கொடுக்க மாட்டேன் இன்னைக்கு.
டீ இன்னைக்கு
ஆஹ் நிறைய ஒண்ணு கட்டியா?
ஏப்பா எனக்கு தலைவலின்னு சொல்றக்காண்டி என் தம்பி போட்டு வந்தையா.
ஆஹ்
ம்
சரி பெரிய மனுஷன் கால்ல இருந்து கத்திக்கிட்டே இருக்கிற காக்கா உனக்கா.
எதை கத்த வைக்கிறீங்க நீங்க? ஒரு ஆள் போய் உட்கார போய் பாரு, எல்லாம் போய் உட்காந்துக்கிட்டாங்க.
அதனால பாவண்டி என் தம்பி போய் கொடுத்துட்டு வந்தா எழுபத்தி ரெண்டு ஒக்கரம் வித்துக்கிட்டு இருக்க.
நான் உனக்காக டீ ஏதாச்சும் டெய்லி ஒண்ணு வாங்கிட்டு வரேன்.
நீ என்னமோ
நீ ஆவுண்டா என்னையத்தே வஞ்சுக்கிட்டே இருக்க அப்பத்தா, எப்ப பார்த்தாலும்.
சுடுக்குறா. சக்கரை கொஞ்சம் கம்மியா போட வேண்டியதானே?
நல்லா இருக்கா அப்பத்தா?
நல்லா இருக்குடா, போதும்டா சாமி, நல்லா இருப்படா நீ.
சரி சரி.
இன்னைக்கு என்னைக்கும் மழை நீ ஊத்த போதுற யார்த்தே.
சுகர் வந்து சாகுற வயசுல சக்கரை கம்மியா போடணுமா அவளுக்கு?
ஏ வெட்டுங்கடியே. ஏன் தம்பி இந்த ரோட்டார இந்த முள்ளெல்லாம் வெட்டினா ஏப்பா ஏப்பா சனமே நடந்து போகுது, பைக்குக்கார போற
மண்டையத்தே வெட்டணும்.
இன்னைக்கு அந்த கிழவி அந்த டீயை குடிச்சிருச்சு.
முள்ளுக்குள்ள காதுல கல்லுல அடிச்சு போடும்ல.
பேசாம இருடா, அமைதியா இருடா.
என்னடா
நீ மட்டும் யார்கிட்டையும் சொல்லாத. அன்னைக்கு அந்த டீயை குடிச்சிருச்சு.
நான் சொல்லல.
கண்ணு அதுல அடிச்சு போடு. நம்மளே ஒரு நேரம் பைக்ல போறீங்க, நீங்களும் போறீங்க, அந்த சைடுல இருக்க முள்ளெல்லாம் வெட்டின வாங்குற சம்பளத்துக்கு வேலை பாருங்கடா. நான் வெட்ட முடியாம தான் உன்னை வெட்டு இருந்தா அருவா அங்க இருக்கிற வாட ஏழேத்து.
இதை வெட்டணும் இல்ல மண்டை வெட்ட போற பேசாம உட்கார வேலை செய்ய விடு எங்களை.
நம்மளும் மனசாட்சி இப்படி வந்த பூடிச்சு உட்காந்த மாதிரி இருக்கீங்க.
என்ன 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 என்னன்றீங்களா?
சிரிக்கி
ஆ ஆபீசர் அம்மா அந்த முள்ளையும் தான் வெட்ட சொல்லிச்சு. எந்த செடி இங்க இருக்கு? இந்த முள்ள வெட்டின அந்த ஓரத்து முள்ளெல்லாம் வெட்டி விட்டனா என்ன குறைஞ்சு குறைஞ்சு ஓரமா சம்பளம் வாங்குறோம்ல, நூறு நாள் வேலை முடிவு ஸ்ட்ரைக் பண்றீங்க, எதுவும்
என்னடா ஏ டீ கொடுத்த என்னம்மா ஆகுங்க குடிச்ச பிறகு ரொம்ப
பொறுக்கா, இப்பதானே
கொடுக்கலன்னு.
பாரு.
கொடுத்துருக்கோம். பொறு, நீ எதுவும் பேசாத. நீ அந்த கேஸ்
எம்மா சாமி நீ சண்டைக்கு ராவுமா உனே சொல்லல, உன் புருஷன் சொல்லிக்கிறக்கே. சும்மா பல்ல பல்ல காட்டாம அங்கிட்டு போமா, அங்கிட்டு திரும்பிக்கமா போமா. வா தம்பி, எப்பா தம்பி வாப்பா, நீ ஏன் சத்த வெட்டுப்பா? ஏப்பா வந்து சத்த அந்த முள்ள வெட்டுனா
எனத்த முள்ள வெட்டு சும்மா வெட்டு அதை வெட்டுன்னு எனத்த வெட்ட
இல்ல பள்ளிக்கூடத்து ஓன் பிள்ளையா ஏன் பேத்திய பேரன் பேத்தி இந்த வழியில நடந்து போகுது. நூறு நாள் வேலை கொடுத்தது எதுக்கு தெரியுமா? இந்த ரோட்டோர முள்ளு இந்த பீங்க இதெல்லாம் பெருக்கி ஒரு கல்லு முள்ளெல்லாம் விதைக்கு இந்த ஓட உடப்பெல்லாம் ஒதுக்கு ஒதுக்கு நேரத்துல மழை காலத்துல தண்ணி போகும். இந்த முள்ளு நம்ம சின்ன தண்ணி கண்ணுல காதுல மட்டுப்படாதா? நம்ம ஒதுக்கி நம்ம பிள்ளையும் நடந்து போகுது. என்ன இந்த ஊர்ல ஆயிரம் பேர் நடந்து போறாங்க, அதை பார்க்க மாட்டேன்றாங்க. நம்மள நம்ம கிட்ட சொல்லி விட்டுக்காங்க, அதை நம்ம பார்க்க வேணாம். என்ன பழக்கம் நீங்க?
எங்களுக்கு அளந்து விட்டதை வெட்டவா, நீ சொல்றதை வெட்டவா? அந்த மேனேஜர் அம்மா வந்து வையாத அளந்து.
சும்மா உட்கார்ந்தாரு அப்படியே ரெண்டு பேரும் இந்த அந்த சைடு ஓரத்து முள்ள பூரா வெட்டி விட்டு வந்தேன். இப்ப குறைஞ்சு குறைஞ்சு ஓரமா இந்த அருவை எடுத்து வெட்டவா?
சரி, அருவாடுக்கு போய் வெட்டு. நான் விட்டுறேன். ஆமா,
இந்த அருவை நான் எனக்கு வெட்ட தெரியாது, நான் வெட்டி போட மாட்டேனா?
எனக்கு முள்ளு வெட்ட தெரியாது.
ஆஹ் என்னடா வா
நான் மம்மட்டி எடுத்து வந்திருக்கேன் களை வெட்டுறதுக்கு.
செத்த போய் வெட்டி விட்டேன்னா
எனத்த வெட்டி விடு வெட்டி விடுன்னு இருக்க.
முள்ளா இருக்கு, அதை போய் வெட்டி விட்டேன்னா
உள்ளெல்லாம் கையில அடிச்சு போடுற, காயம் பட்டுற.
ஆஹ் ஆஹ்
நாளை பின்ன என்ன ஏண்டா ஆறு வாப்பா, நீ வந்து பாப்பையா? போய் பஞ்சாயத்து போர்ல சொல்லி சேசிபி வச்சு கொடுக்க சொல்லு, இல்லாட்டி எனக்கு வாச்சி அவனு போய் செய்ய சொல்லு போ.
அதை நீங்க தான் ஆம்பளை தான் சேர்ந்து போய் சொல்லணும். நான் போய் எങ്ങനെ அலைய முடியுமா? அந்த ஏன்னா பணத்துக்கு ஆயிரம் தடவை அலைஞ்சு கிடக்கு. இந்தான்றாங்க அந்தான்றாங்க கொடுக்க மாட்டேன்றாங்க. என்ன போடா அதை திம்புறா, நல்லா வெட்டு விடா போட.
பேசாம பேசாம உட்காரு. எனக்கு அருவா பிடிச்சி வெட்ட தெரியாது, கை காலில் வெட்டுற, காயம் படிச்சாங்க ஆறு நீ வந்து பார்த்தாங்க.
சம்பளம் வாங்கி எண்ணும் போது சட்டு சட்டுன்னு அப்ப மட்டும் அப்ப மட்டும் வலிக்காதா?
அப்ப கை வலிக்காது, எப்படி கிடப்புல வைய கையில கையில வெட்டுச்சாங்க அருவா. பேசாம வச்சுட்டு உட்காரு, வண்டியை வச்சு குடிக்கலாம் பஞ்சாயத்து போர்ல சொல்லி குடுக்குற போது
அப்ப மட்டும் வலிக்காதா? காசு வாங்க எப்ப என்னடா வயிறு ஒரு மாதிரி இருக்கு, வெட்டுக்கடா. நான் அந்த வாரு
நான் சொன்னேன்.
எங்க வர இப்ப நீ வாரேன்ட்டு?
வயிறு ஒரு மாதிரி மூடு மூடுன்னு இருக்குடா.
நீ இடத்தவோ பெரிய மனுஷன் இடத்த வாங்கி பார்த்து தீங்க, இடத்த வாங்கி தின்றுப்ப.
நான் ஒண்ணுமே திங்களோட காப்பி தான் இப்ப குடிச்சப்ப வந்து
ஆமா, நீ போய் காப்பி குடிச்சிருப்ப, நைட்ல போட்டு இடத்த வாங்கி தின்றுப்ப. போ சும்மா
போயிட்டு வந்தேன் அந்த காட்டு பக்கம்.
இடத்த நாள் நீ தின்னு. நேற்று எங்கேயும் ஊர்ல சாமி கும்பிடு கடை வெட்டு போனேன், அந்த இடத்த நிறைய திண்டு விட்ட உடம்பு தின்றுப்ப நீ.
ஏன் நான் மும்பட திங்கிறேன், போட்டது நாலு துண்டா மும்பட திங்கிறாங்க கோயில.
ஆமா, அதெல்லாம் நீ உட்காந்த இடத்துல முடி துப்ப, எனக்கு தெரியாதா உன்னைய பத்தி? எத்தனை குஞ்சு போய் கூட உட்காந்து நான் பயந்து போய் வந்திருக்கேன்.
என்னைய பத்தி உனக்கு கொள்ள தெரியும் இல்லடா. அப்ப எல்லாம் நல்லா இருந்துச்சு, விடியாது வரந்தடிக்கு நல்லா தாண்டா இருந்துச்சு. இந்த காப்பி தண்ணி கொடுத்தாங்க, இந்த சூட வெயிலுக்கு சூட கூட கலப்பி விட்டுச்சு, என்னான்னு ஒண்ணும் தெரியல.
காற்றை காப்பி குடிச்சா
இந்த அருணு தான் கொடுத்தியா?
ஓ.
அத்தே வயிறு மொடு மொடு எங்கிட்டா போறது? தண்ணியும் இல்ல ஒண்ணும் இல்ல.
போய் அப்படியே தொலை இல்லாம.
ஆமா, இன்னைக்கோட முடிஞ்சுக்கா.
ஆமாடா,
இந்த கிழவி இன்னைக்கு நல்ல வேலை செஞ்சிருக்கோம்.
ஆர்ட்ட சொன்னாலும் இங்க உட்கார்ந்து இருக்கிறவங்க சொல்லிடக்கூடாதுடா, ஊரவே சாட்டிடுவியாண்டா.
ஆமா, சாட்டிடுவேன்.
ஏ ஆத்தே, என்னத்த திட்டம் எப்படி வகுத்து வகுத்தால போய்க்கு இருக்கு. ஏ ஆத்தே, ஏ செலிவியே,
என்னத்தா
ஏடி அங்க தண்ணி பாட்டில் இருந்துச்சு, அந்த தண்ணி பாட்டில சத்த எடுத்து குடுறியே.
செத்து சுடுகாடு பின்னாடியே கூப்பிடுவாடா.
ஏ ஆத்தே,
எதை செஞ்சாலும் இப்படித்தே.
சரி, இவளை போய் சித்திரவதரா என்னையோட ஏன்டா உடம்பு சரியா கூட்டு வந்து இந்த கிழவியோட லட்சியா இருக்கு.
போய் குடிச்சிட்டு கூட வா போ.
கொண்டுக்கு டக்குன்னு வாடி,
இதெல்லாம் போட்டது ஓட்டைய முழுசா போய் சேர்ற மாதிரி போட்டையா? என்னத்தா
டக்குன்னு கொண்டு காடி. ஏ ஆத்தே, என்னடி வகுத்தால இப்படி போய்க்கு இருக்கு?
வயித்தால போகுதா?
ஆமாடி, உன் தம்பி இந்த காப்பியை குடுத்தியா இங்கிட்டு போடுறியே, ரொம்ப மொல்லா மூக்கு நீயே பேரவே மாட்டியா?
இந்த புடிச்சுக்கிறியா?
ஆமாடி, இங்கிட்டு போடுறியே, எங்கிட்டு பிடிக்கிறது?
புரிய ஆளுக்குள்ள விழுந்துருச்சா என்ன பண்ணுவ?
சரி போடுறியே.
இந்தா புடி.
ஏ ஆத்தே, எங்க மாதிரி ஓடுற? என்னாடி நீ எல்லாம், என்னாடி நீ எல்லாம் ஒரு பொம்பளை. ஏ ஆத்தே,
காலெல்லாம் முள்ளா இருக்கு.
என்ன கொடுமை பண்றாங்க ஆத்தே.
ஏழை அட போய் சேரு வாட்டா, இன்னும் உயிரோட தாண்டா இருக்கா.
ஆத்தே, இப்படி வகுத்தால போய்க்கிருக்கு எனக்கு.
என்ன செய்யுது? மாத்து சேர்த்து போட்டா அது என்னமோ இப்படி போகுது. நீ தண்ணி எடுத்து கொடுத்த பேசாம உட்கார வந்தேன்.
சே சாக போற கிழவி தண்ணியை கொடுக்க முடியுதேண்டா.
வரத்து என்ன செய்யுது பாப்போம்.
ஏ ஆத்தே, என்னத்த என்ன காபி காப்பியை கொடுத்தானா என்ன கழுதியா இப்படி வகுத்தால போய்க்கிருக்கு. ஏ ஆத்தே, ஆத்தே இன்னொரு தடவை வருதே. ஆத்தே ஆத்தே, நான் இன்னைக்கு சாகத்தே போறேன், என்ன எப்படி வகுத்தால போய்க்கிருக்கு. ஏ ஆத்தே, ஏ ஆத்தே, ஏ ஆத்தே,
என்ன கிழவி வந்துட்டு வந்துட்டு ஓடிக்கிட்டு இருக்க அப்படியே
ஏன்னா போட தூய்மையை குடிக்க எங்கடா வாத்துக்கு இருக்க? போடா அங்கிட்டு.
வந்துட்டு வந்துட்டு ஓடிக்கிட்டு இருக்க.
ஆமா வந்துட்டு ஆசை எனக்கு ஓட.
ஏய் மனுஷா, பொம்பளை ஆளு பாத்ரூம் போயிருக்காங்க, அவங்கள ரெண்டு பேரும் போ முதல்ல.
என்ன பொழுதனைக்கு இங்க வருது அங்க வருது, வேலை செய்ய வந்துச்சு, அது பொழுதனைக்கு பா பாத்ரூமுக்கே போக போகும்.
என்னை வகுத்துச்சு, என்னை வகுத்து சாராம தாண்ட வந்தேன் நான்.
இன்னைக்கு
வேணும் தான் வந்து உட்காந்துருக்கேன் ஓடக்குள்ள.
நீ அளவு தின்ட்டு வரணும் போய் கடா கறியில போய் எமுத திண்டையா?
ஆமா கடாக்கறி கிழிச்சே பார்த்தேன்.
ஏய் போமா வாப்பா, மதியம் சோ மதியம் ஆகி போச்சு, பசிக்குது, சோறு சாப்பிட போனோம்.
ஏல பசிக்குது, நானும் இங்க வகுத்தால ஓடிக்க வரைக்கும் பசிக்குதுன்னு இருக்க.
உனக்கு அதுவாவது போகுதுன்னு வச்சு போய்க்க.
ஏ ஆத்தே, ஏ தண்ணி இப்படி தண்ணி விடுறியே.
ஏதாவது என்ன தண்ணி கேக்குறியா?
ஆமா தண்ணி விடுறியே இம்பிட்டு.
ஏய் தண்ணி இல்ல வேண்டாம், வேண்டாம், தின்னு முடிச்சா செந்தட்டி கோலை வேற தேய்ச்சிட்டு வர்றியா?
செந்தட்டி கோலையை தேய்ச்சிட்டு வரவா?
ஆ ஆ
உன்னையெல்லாம் மண்டை உடச்சு பிடிப்பிண்டி.
தண்ணியும் இல்ல ஒண்ணும் இல்ல, நான் எங்கிட்டு போய் தண்ணி மோக்குறது?
கழுவாம இருக்கேன்டி நானு.
ஆஹ் சாக்கடத்தை மோந்துட்டு வந்து உன்கிட்ட கொடுக்கணும். ஏ கிழட்டு சிரிக்கி தண்ணி குடிக்கிறதுக்கு சுடுதண்ணி வாய வச்சு நான் தலைவலி சொல்லி கொண்டு வந்து பாவண்டு கொஞ்சம் கொடுத்தா பூராத்தையும் வாயில போட பூராத்தையும் தேய்த்து போட்டு வந்து தண்ணி எடுத்துட்டு இருக்காங்க மறுபடியும்.
ஏண்டி தண்ணி வகுத்தால போகுதுடி, கழுவ வேணாமா? என்னைக்கும் இல்லடி.
நீ ஏன் பெரிய மனுஷன் மாதிரி இருக்கணும், கண்டலை திண்டு விட்டு இப்படி போ போகுது மேல போகுது கீழே போகுதுன்னா.
எனக்கு செண்ட நீயும் பார்த்து தானே இருந்து ஆத்தே திருப்பி வருது.
உம் போற என்னடா தண்ணியும் பூரா ஊத்தி பிடிச்சிருவாங்க வர்ற பீச்சவே. ஐயோ வாந்தி தாண்டா வருது. ஏ எந்திரிச்சு வா அங்கிட்டு. சரி
எந்திரிச்சு வர நாங்க படுத்தா கிடைக்க ஏண்டி வகுத்தாலையா போகுதுடி, என்னடி இப்படி?
கிழவி, எங்களை வேலை செய்ய வேலை செய்ய சொல்லிட்டு எங்க ஓடுக்குள்ள என்ன செய்யற? இம்புட்டு நேரம் ஒரு மணி நேரமா?
ஏலே நீ தாண்டா காப்பி கொடுத்தா எனக்கு வேணுமோ, உன் மேல சந்தேகமா இருக்குடா.
இல்ல காப்பி கொடுத்ததுனாலயா உனக்கு?
ஏண்டா எனக்கு கூட காப்பி கொடுக்காம அந்த கிழவிக்கு போய் கொடுத்து நீ பாரு உனக்கு பேர் எப்படி பேரு புடி.
நீ எங்க போய் வந்தியா? ஆமா, அந்த கிழவி
தண்ணி விடுங்கடி.
பேசாம வந்துரு, ஓடுகளே ஓட்டு அமி கொண்டு விடு.
எதே தண்ணி இல்லாடி என்னாடி இப்படி? ஆத்தே ஆத்தே
நொய் நொய் நொயின்னு கத்திக்கிட்டே இருக்காத, ஓடுகளே ஓட்டு அமி கொண்டு விடுவே. பேசாம குடிக்க தண்ணி கூட இல்லாம பூரா கழுவிட்டு வந்துட்டேன்.
வகுத்தாலையா போகுதுடி, அது வேணும்டா.
உம்
நான் தண்ணியை குடிச்சா விட்டுட்டேன். என்னடி இப்படி பேசிக்கிருக்க? ஆத்தே நான் சாக போறேன்டி.
உம்
ஆத்தே உட்கார முடியல, பூரா சீலையெல்லாம் ஒட்டுமே.
உம் ஏ வாங்கிட்டு.
ஆத்தே என்னடி பூரா எங்கிட்டு பூரா ஒளி கிடக்குடி, சீலையெல்லாம் ஒளி இருக்குடி.
ஐயோ சீ, இது என்ன? ஐயோ உன்னைய வேற பிடிக்கிறேன், வேற பிய்ய வேற வச்சுட்டு. ஐயோ கருப்ப கருப்ப சை ஏ கருமம்.
ஆத்தே எங்கிட்டு சீலையில ஒட்டாத்து ஆஸ்பத்திரிக்கு போன் போடுங்கடா.
ஐயோ ஏ வா அங்கிட்டு.
போடு போடு, நீ ஏன் நம்ம பேலாத மாதிரி பேசிக்கிறப்ப.
ஐயோ கையை பூரா உழப்பி வச்சிருக்க அந்த கிழட்டு சிரிக்கியோ எப்படி தேவை புடிச்சிட்டு வர போறேன்னே தெரியலையே.
ஆத்தே
எந்திரிச்சு வா அங்கிட்டு.
முடியலடி, எந்திரிக்க முடியலடி.
முடியலனா அப்ப இதுக்குள்ள கிடக்குறியா? ரெண்டு பாக்கெட் பால் வச்சுட்டு ஊத்தி விட்டு போறேன். ஐயோ உன் கையை ஊரம் பிய்ய குச்சியை கூட உன்னை புடிச்சுக்கிறேன்.
ஆத்தே என்னடி
உன்னையெல்லாம் இந்த அளவுக்கு காப்பாத்துறதே பெரிய விஷயம். விழுந்து கண்டு தொலைஞ்சிடாது, அப்புறம் நான் தூக்க முடியாது.
ஆத்தே
ஏமா வாமா அங்கிட்டு வந்து தூக்குங்கம்மா அந்த கிழவிய வந்து.
ஆத்தே
ஐயோ வீச்சமா வீசுது,
கிழவி வயசுக்கு வந்துட்டேன். கிழவி என்னாச்சு? வகுத்தால போய்க்கு என்ன ஆச்சுன்னு
பாரு பூரா ஒளிட்டு கிடக்கு. ஐயோ ஏய் நெட்டுக்க ஒழுக விடாம வா அங்கிட்டு. இதெல்லாம் ஒரு பெரிய மனுஷன்.
ஒழுகு ஒளி
என்னக்கா கிழவி எப்படி கூப்பிட்டு வர்றீங்க?
ஏழை
சோடு வச்சிருக்கு வாங்க.
விடுங்கடி, நான் ஊட்டிக்கிறேன்.
ஒரு காப்பியை கூட குடிக்க முடியல.
ஏன் போற போகடி? அத்தே முடியாம தாண்டி நானு. இல்ல ஆட்டோவுக்கு போன் பண்ணுங்கடி. இல்ல ஆட்டோவுக்கு போன் பண்ணுங்க. இல்ல உன் புருஷனுக்கு உன் புருஷனுக்கு போன் போட்டு ஆட்டோவுக்கு வர சொல்றீ.
ஆட்டோக்கார வரணும்ல.
ஆட்டே என்னால நடக்க முடியல.
ஏய் ஐயோ தெருவெல்லாம் பிய்யாக்குறாளே
ஆத்தே என்னால முடியல, நடக்க முடியலடி. ஆத்தே
சீ.
என்ன
ஆட்டோ
ஆத்தே
ஏய் அவங்களுக்குள்ள அரட்டி அடிச்சுக்கிட்டு வேலை வேலைக்கு வந்து சும்மா உட்காரு. யாரோ போய் ஆட்டோ கூட்டுவாங்க போங்க முதல்ல.
சரி, வண்டியெல்லாம் எடுத்துட்டு வாங்கப்பா.
பாபா நம்ம கூட வேலை செஞ்சு கிளவிக்கிட்டு
போன் போடுறா. ஏலே
என்ன என்ன உனக்கு ஆட்டோ போன் பண்ண என்ன ஆச்சு?
இல்ல வகுத்தாலையா போதுடா.
என்ன அப்பா என்ன உனக்கு தலையா போகுது?
இல்ல வேணும்டா சரிங்க ஒரு பேண்ட் குமிச்சு புட்டேன்டா என்னால.
வர மாட்டேன். ரெண்டாவது நேரம் போய் ஆட்டோக்காரன் எங்க கரத்துக்குள்ள
எப்படியாவது என்ன ஆஸ்பத்திரியில சேருங்கடா, செத்து போயிருவேன். ஆத்தா ஆத்தே ஏ ஆத்தே ஆத்தே இன்னும் வாரது மாதிரி
இந்த போன் போடுவான். போன் போட்டு ஆட்டோக்காரன் வாப்பா வராட்டி என்னன்னு பாத்துக்கிடுவான்.
ஏன் மனசா போய் ஏதாவது போய் ஒரு வண்டி வண்டி
இருக்கு.
நான் போய் அந்த வண்டியை எடுத்துட்டாரு.
இருந்தா கூட போய் கூட்டுவாங்க போங்க.
இருங்க.
ஆமா, சீக்கிரம் வாங்க.
ஏமா எடுத்துக்காங்கடா, வண்டி எடுக்க போயிருக்கானா ஆட்டாவா?
ஓ
ஆமா, வண்டி.
ஏ ஆத்தே
கிழவி என்னடா சாப்பிட்ட? பக்கத்துல நிக்க முடியல, இந்த மாதிரி அடிக்குது.
ஏடி நான் வெணத்திலே சாப்பிட்டேன். காலையில தண்ணி கஞ்சி தாண்டி குடிச்சேன்.
தண்ணி கேட்டு இந்த மாதிரி அடிக்குது.
என்ன
வயசான காலத்துல இருக்கிற பூ அள்ளி வயிற்றுக்குள்ள ஓட்டா அப்படித்தே இருக்கு.
ஆமா இருக்கிற பூரா சுட்டு சுட்டு கொடுத்தா நான் தின்ட்டேன்.
சி
இந்த காப்பி தான் குடிச்சேன், வேற ஒண்ணும் திங்கலையே. ஏ ஆத்தே
வகுத்தால வந்து புடுங்கு புடுங்குது.
என்னான்னு ஒண்ணும் தெரியலையே.
இந்த வண்டி வந்துருச்சு, வண்டி வந்துருச்சு, வா, வண்டி வந்துருச்சு.
வண்டி வந்துருச்சு. என்ன இந்த வண்டியை போட்டு வந்திருக்கீங்க?
ஏன் என்ன இந்த வண்டியை போட்டு வந்திருக்க?
தூக்கி போடுங்க கிளம்பிய உள்ள. இந்த வண்டி தான் பார்த்தா இருக்கு.
எந்த
ஏறி உட்காரு, நான் கூட்டு போறேன்.
ஏன் ஆட்டோ ஆட்டோ வசத்துக்கு ஒண்ணுமில்ல, எந்திரி.
ஆட்டோ வராது அவசரத்துக்கு. ஏறி எந்திரி எந்திரி.
ஏ எந்திரிக்க முடியலடா.
எல்லாரும் புடிச்ச போற தூக்கி போற.
என்னங்கடா ஏழு இந்த வண்டியில ஒரு செத்து போக வேண்டாம். ஏழு
ஐயோ,
என்னங்க பண்றீங்க? யாத்தே என்ன இதுல ஓட்டு போட்டு போறீங்க?
புடிச்சுக்க புடிச்சுக்க.
ஏ யாத்தே
ஆஸ்பத்திரி கொண்டு போ, தூக்குடா, தள்ளுடா தள்ளுடா கிளம்பி ஆஸ்பத்திரி தள்ளு.
யாத்தே என்னை கொல்ல போறாங்கடா. ஏ யாத்தே என்னடி இந்த வண்டியில தூக்கி போட்டுக்கிறீங்க?
வேற வண்டி அடைக்கணும்ல.
இந்த வண்டி அடிக்கிற பெரிய விஷயம் உனக்கு தள்ளிட்டு போவா.
நான் கிளவிதே அப்புறம் கோமரியா.
ஆமா, இந்த நாட்டு குமிச்சுக்கிறது எப்படி?
நீ முன்னாடி போங்க, நான் அவங்க வீட்டாளுக்கு சொல்லிட்டு கூட்டு வரேன்.
சரி வாங்க எல்லாரும்.
ஏ யாத்தே என்னங்க இப்படி போட்டு என்னை கொண்டு இருக்கீங்க?
போவோம்,
இதுல போய் என்ன பீ வருதுடா.
ஆஸ்பத்திரி. சீக்கிரம் சீக்கிரம் சுத்து.
என்ன என்னடா குடம் அடைக்கிறது மாதிரி சுத்தி இருக்கீங்க? எங்க
உனக்கு உனக்கு வயிறு வலிக்காம இருக்கு, சுத்தி சுத்தி கொண்டு போனா வயிறு வலிக்காம
என்ன சுத்தியா சுத்தாதீங்கடா. ஏன்னா வாய்ப்பா வலிக்குது, எப்படி சுத்தி இருக்கீங்க? கரை வண்டி சுத்தி இருக்கீங்க.
கொஞ்சம் காஃபி வேணும் குடிக்கிறியா?
மீண்டும் காப்பியா? ஏன் போறான்ட்டு.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
பொறு பொறு.